லவ் மேரேஜுக்கு பண்ணுறவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச எஸ்கே பண்ணிச்சுனால என்ன கொடுக்க முடியுமோ அது கொடுக்குறோம் ப்ரோ.
கரெக்டு. ஆனால் ஒர்த்து தான் இல்லைங்களா?
அவ்வளோ. ஆமாங்க ப்ரோ. இது வெளியே போய் எடுத்தாங்கன்னா அதிகமாக வரும் ப்ரோ.
சூப்பர்.
நம்ம lovers combo நான் லவ் மேரேஜ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணேன், அதனால நான் அப்படி கொடுக்குறேன் ப்ரோ.
ஓகே, சூப்பர், நல்லது. ஓகே,
இதில் பார்த்தீங்கன்னா ரேக்கில் வந்து எல்லாமே சூப்பராக இருக்கும் ப்ரோ.
ஆ
குவாலிட்டின்னு பார்த்தா ஒன்றுமே இருக்காது ப்ரோ, அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும் நமக்கு.
சூப்பர் சூப்பர். ஒன்று கல்யாண கச்சேரி காம்போ இது எல்லாமே.
அப்படி இருக்கும். ஆமாங்க ப்ரோ.
ஓகே, டோட்டல் காஸ்ட் இதுக்கு
எவ்வளோ வரும் ப்ரோ?
சொல்ல முடியாது, எச்சா வரலாம். ஒரு 1.5க்கு மேலே போகுமா?
ஒரு 2 லட்சம் 1.5 சொல்லட்டுங்களா? பிராண்ட் ஐட்டம்னா.
சூப்பர். எல்லாமே வாரண்டி ப்ளஸ் வந்து குவாலிட்டி ப்ராடக்ட் தான் கொடுக்குறீங்க.
ஆமாங்க ப்ரோ. சோபாவுக்கு 2 வருஷம் வாரண்டி இருக்குது ப்ரோ.
அப்புறம் என்னப்பா வேணும்? சூப்பர்.
ஆமாங்க ப்ரோ.
ஆக்சுவலாக எல்லாத்துக்குமே டெலிவரி ஃப்ரீ. ஓகேங்களா?
சரிங்க ப்ரோ.
தமிழ்நாடு முழுசும் நீங்கள் எங்கே கேட்டாலும் கொண்டு கொடுத்துட்டு காசு வாங்கிக்குவாங்க.
ஆமாங்க ப்ரோ.
இதுதான் உங்களுடைய ஸ்பெஷாலிட்டியே.
ஆமாங்க
ஸோ SK furniture Erode. ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட காம்போவில் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு இடம்னு கூட சொல்லலாம். நீங்கள் எந்த காம்போ எடுத்தாலும் சரி வீட்டுக்கு ஃப்ரீ டெலிவரி இல்லைங்களா ப்ரோ?
ஆமாங்க ப்ரோ.
எந்த இடத்துல?
ப்ரோ தமிழ்நாடு முழுவதும் இலவசம் டெலிவரி ப்ரோ. ஒரு ரூபா கூட தர வேணாம்.
தமிழ்நாடு முழுசும். ஓகே,
தமிழ்நாடு நாங்கள் புக் பண்ணால் மட்டும் ஒரு வந்தால் நம்ம வீட்டிலே போய் இறக்கிடலாம்.
சூப்பர். கேஷ் ஆன் டெலிவரி எப்படி?
கேஷ் ஆன் டெலிவரியே பண்ணிக்கலாம் ப்ரோ.
அதுவும் பண்ணிக்கலான்ட்டாரு. ஓகே, எந்த இடத்துல பிரதர் நம்மளுது?
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா எங்கள் சித்தோர் ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா சித்தோர்னு ஒரு ஸ்டாப்பில் நம்ம லொக்கேட் ஆயிருக்குங்க. அதில் main location என்னன்னா தமிழ்நாடு ஐடிஐயில் ஆப்போசிட்டில் நம்ம எஸ்கே ஃபர்னிச்சர்னு இருக்குங்க.
Okay okay
மெயின் ரோட் மேலேயே இருக்குது, பைபாஸில்.
okay okay okay. ஸோ நம்ம ஸ்பெஷலே வந்து காம்போ தானா?
ப்ளஸ் எல்லாம் நம்ம காம்போ வராங்க. எஸ்கே ஃபர்னிச்சர்னாவே காம்போ தான்.
ஓகே, காம்போ தான். ஸ்டார்டிங் ரேஞ்ச், அதாவது காம்போ எவ்வளோன்னு பார்த்தா 12,000 ரூபா தான் இவங்ககிட்ட காம்போ இருக்குது. ஸோ என்னென்ன காம்போ என்னென்ன ப்ரைஸ் ரேஞ்ச் கொடுக்குறாங்க, அது போக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காம்போலையும் என்னென்ன செட் பண்ணி வச்சிருக்காங்க முதல்ல பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இந்த அடுத்த வர ஒரு 8 நிமிஷத்துக்கு 10 நிமிஷம் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். ஏன்னா அவ்வளோ காம்போஸ் இருக்குது, அவ்வளோ ப்ராடக்ட்ஸ் இருக்குது.
காம்போஸ் இருக்கு ப்ரோ.
ஓகேங்களா? ஸோ எந்த அளவுக்கு கொடுக்குறாங்க என்னன்னு பார்த்தலாம். பார்க்கலாங்களா ப்ரோ?
பார்க்கலாம் ப்ரோ, வாங்க ப்ரோ.
ப்ரோ இப்போ நம்ம என்னென்ன காம்போ நம்ம கொடுக்க போகிறோம் ப்ரோ?
ப்ரோ இங்கே பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், இப்போ மினி காம்போன்னு ஒன்று 12,000 ரூபா ஒரு காம்போ இருக்குது ப்ரோ.
Okay okay.
Happy காம்போன்னு சொல்லி 36,000 ரூபா காம்போ இருக்குது ப்ரோ.
ம் ம் ம்
அதை விட்டா மகாலட்சுமி காம்போன்னு சொல்லி 62,500 ரூபாயில் ஒரு காம்போ இருக்குது ப்ரோ.
ஓகே
அதை நம்ம சென்டரில் ஒரு காம்போ ஏன் வச்சுருக்கோன்னா லோ பட்ஜெட் கஸ்டமர் வருவாங்க, அதுக்காக சென்டரில் ஒரு காம்போ வச்சுருக்கோம் ப்ரோ.
ஓகே.
56,666 ரூபா மட்டும்தான் இந்த காம்போ.
ம் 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 இப்போ உங்கள்கிட்ட நான் 56,660 ரூபா காம்போ எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்க.
உங்கள் வீடியோவில் பார்க்கலாம் ப்ரோ, எனக்கு தெளிவான. ஆமாங்க ப்ரோ.
இதே நான் வந்து வெளியே ஒரு செப்பரேட்டாக தனித்தனியாக எடுத்தால் எவ்வளோ வரும்?
ப்ரோ அப்ராக்சிமேட்டாக ஒரு 70 ரூபா 75 ரூபா பக்கம் வரும் ப்ரோ.
அப்போ 25 ரூபா மீதி.
ஆமாங்க ப்ரோ. Plus transport
ஆமாம், டிரான்ஸ்போர்ட் ஒரு 5000 ரூபா கேட்பானு வச்சுக்கோங்க.
ப்ரோ. நம்ம அவுட்டர் சென்னையே 10,000 12,000 கேட்பாங்க, அதிலும் மீதிங்க ப்ரோ.
அதான். ஆ சரி.
நமக்கு
இப்போ சென்னை இங்கிருந்து சென்னை எடுத்தாலும் நமக்கு டெலிவரி ஃப்ரீ தான், தமிழ்நாடு ஃபுல்லும்.
டெலிவரி ஃப்ரீ தான் ப்ரோ. தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி ஃப்ரீ தான் ப்ரோ.
சூப்பர். இப்போ இது எல்லாமே நம்ம வந்து காம்போ செட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா?
காம்போ செட் பண்ணி வச்சிருக்கோம் ப்ரோ.
ஓகே, ஃபர்ஸ்ட் இங்கே நம்ம பார்க்குற combo Mini combo.
Mini combo bro.
இது என்னென்ன வருது ப்ரோ?
ப்ரோ அதில் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், ஸ்டீல் காட்டு 6க்கு 4, 6க்கு 4 ஸ்டீல் காட்டு ப்ரோ.
ஸ்டீல் காட்டு. ஓகே. ஆ ஆ ஆ ஓகே
அதுக்கு ஒன்று ஃபோம் பெட்டுங்க ப்ரோ. பெட்டு விரிப்பு ஒன்று, 2 பில்லோ, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், 2 சேரு, ஒரு டீபாய் ப்ரோ.
ஓகே. ஓ, இது எல்லாமே 12,000 ரூபா தான்.
எல்லாம் சேர்ந்து 12,000 மட்டும்தாங்க ப்ரோ.
பரவாயில்லையே.
With free delivery.
இது எடுத்தாலும் ஃப்ரீ டெலிவரி தான்.
இது எடுத்தாலும் ஃப்ரீ டெலிவரி தான், ஃப்ரீ டெலிவரி தான் ப்ரோ.
பெரிய 1 லட்ச ரூபா காம்போ எடுத்தாலும் ஃப்ரீ டெலிவரி தான். சூப்பர்.
நம்மகிட்ட ஒரு சேர் எடுத்தாலும் ஃப்ரீ டெலிவரி தான் ப்ரோ.
இப்போது இதோடைய ப்ரைஸ் ரேஞ்ச் வெளியே எல்லாம் கலந்து வாங்கினா எவ்வளோ வரும்?
ஒரு ப்ரைஸ் ரேஞ்சும் பார்த்தீங்கன்னா கட்டில் எடுத்தாவே 6,500 ரூவா, பெட் எடுத்தால் 5,000 ரூபா, அதே 11 ரூபா வந்துடுது. இப்போ ட்ரெஸ்ஸிங் Table எடுத்து கனெக்ட் பண்ணிங்கன்னா 18,000 ரூபா பக்கம் வந்துடும் ப்ரோ.
கரெக்ட் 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 correct. ஆமாம், 12,000 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம் இல்லைங்களா ப்ரோ?
ஆமாங்க ப்ரோ.
அடுத்த காம்போ.
இப்போ அடுத்த காம்போ என்னென்னா love base combo bro.
ஓ, love birds combo.
லவ்வர்ஸ்க்காகவே லவ்வர்ஸ்க்காகவே love base combo bro.
Okay, இதில் என்னென்ன வருது?
இதில் என்ன லோ பட்ஜெட்னா நம்ம என்ன பார்க்கணும்னா குயின் சைஸ் கட்டில் ப்ரோ, ஸ்டீல் காட்டு, ஹெவியான காட்டு, ஃபோம் பெட்டு, மெத்த விரிப்பு ஒன்று, 2 பில்லோ ப்ரோ.
ஓகே ஓகே. ம் ம் ம். ஓகே. ம்.
ஸ்டீல் பீரோ 5 அடியில் ஒன்று, ஹெவி பீரோ ப்ரோ.
ஓகே.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று, அழகான ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு டீபாய் ஒன்று, fabric sofa bro.
ட்ரெஸ்ஸிங் டேபிள். ம் ம் ம்.
Steel sofa இல்லை, 3 seat fabric sofa நல்லா கம்ஃபர்ட்டாக இருக்கும் ப்ரோ.
ஓ, 3 seater. ஓகே,
ஏறி குடித்தாலும் ஒன்றும் ஆகாது, அப்படி ஒரு குவாலிட்டி நம்மகிட்ட.
சூப்பரு. இப்போ இதெல்லாம் சேர்ந்து
அடுத்து இப்படி எல்லாம் சேர்ந்து வெறும் பார்த்தீங்கன்னா 29,999 ரூபா மட்டும் ப்ரோ.
பரவாயில்லையே, ஒரு பெட்ரூமுக்கு அப்படியே இதாகிடுச்சு. ஆ,
ஆமாம் ப்ரோ. லவ் மேரேஜுக்கு பண்ணுறவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச எஸ்கேப் பண்ணிச்சுனால என்ன கொடுக்க முடியுமோ அது கொடுக்குறோம் ப்ரோ.
கரெக்டு. ஆனால் ஒர்த்து தான் இல்லைங்களா?
அவ்வளோ. ஆமாங்க ப்ரோ. இது வெளியே போய் எடுத்தாங்கன்னா அதிகமாக வரும் ப்ரோ.
சூப்பர்.
நம்ம லவர்ஸ் காம்போக்காக நான் லவ் மேரேஜ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணேன், அதனால நான் அப்படி கொடுக்குறேன் ப்ரோ.
ஓகே, சூப்பர், நல்லது. நீங்கள் உங்களுடைய அனுபவத்தை சொல்கிறீங்க இதில்.
ஆமாம் ஆமாங்க bro.
Right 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 right. Okay, அடுத்து பார்க்குறது ப்ரோ
இப்போ அடுத்த காம்போ வந்து happy combo bro.
Happy. அது என்ன happy?
Happy காம்போனாவே நம்ம SK furniture வந்து ஹாப்பியாக போகணும்னு சொல்லி ஹாப்பி காம்போ வச்சுருக்கோம் ப்ரோ.
ஓ, ரைட் ரைட் ரைட்.
வேறு ஒன்றும் இல்லை ப்ரோ.
சூப்பர். என்னென்ன வருது?
ப்ரோ இதில் என்ன பார்த்தீங்கன்னா உடன் காட்டு, ஆட்டின் மாடலு,
ஓகே, சூப்பராக இருக்குது மாடலு.
ஃபோம் பெட்டு ப்ரோ.
ஓகே.
அதுக்குண்டான பில்லோ கவரு, பெட் கவரு, லக்ஸரியான சோஃபா ஒன்று ப்ரோ.
ம் ம் ம். 3 சீட்ரு.
பிளான் வச்சு ஜூட்டு ப்ரோ. நல்லா கம்ஃபர்ட்டாக ஜூட் 3 சீட் ப்ரோ.
ஓகே.
நல்லா செம குவாலிட்டியாக இருக்கும் ப்ரோ. ஏறி வேணும் குளிச்சு காட்டினா குளிச்சு காட்டுறேன் நான் வேணா
இல்லை இல்லை, வேண்டாம் வேண்டாம். என்ன பார்த்தாவே தெரியலையா குவாலிட்டி.
அதனால ப்ரோ.
ஆ,
இப்போ பீரோ பார்த்தீங்கன்னா 2 டோர் பீரோ ப்ரோ நமக்கு, உட்டன் பீரோ.
2 டோர்.
இதில் பார்த்தீங்கன்னா ரேக்கர் வந்து எல்லாமே சூப்பராக இருக்கும் ப்ரோ.
ஓகே. ஆ,
குவாலிட்டி பார்த்தா ஒன்றுமே இருக்காது ப்ரோ, அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும் நமக்கு.
சூப்பர் சூப்பர். ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இதில் பார்த்தீங்கன்னா அழகான ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்றுங்க ப்ரோ, 2 சேரு.
ம் ம் ம். ஓகே.
இதில் என்னன்னா பொண்ணு மாப்பிள்ளைக்கு 2 ஆப்ஷன்ஸ் ப்ரோ.
ஆ,
குத்தோலுக்கு இல்லைன்னா டீப்பாயி, ரெண்டில் ஏதாவது ஒன்று.
ரெண்டில் ஏதோ ஒன்று. Okay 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 okay.
என்ன எது வேணால் உங்கள் சாய்ஸ் நம்ம பண்ணிக்கலாம் ப்ரோ. கஸ்டமர் பேஸ்லேயே கொண்டு போயிடுவோம், எது வேணாலும் நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம்.
Right right. அவ்வளோதான். சூப்பரு.
அதான் கூட ஹாப்பி காம்போங்கிறது.
ஹாப்பி காம்போ என்ன ப்ரைஸ் வருது இது?
ஆமாங்க இப்போ 36,500ன்னு சொல்ல மாட்டேன், 36,000 வரான்.
36,000 ரூபா தான். சூப்பரு. 36,000 வரைக்கும் இந்த காம்போ.
ஆமாங்க ப்ரோ.
எனக்கு தெரிஞ்சு வெளியே எடுத்தால் ஒரு 20 ரூபா எக்ஸ்ட்ரா வரும். 20 ரூபா 5 ரூபா எக்ஸ்ட்ரா வரும்.
கம்பல்சரி வரும் ப்ரோ.
கம்பல்சரி வரும்.
எல்லா கடையும் செக் பண்ணிட்டு வரட்டும்.
ம்,
நான் டெய்லி தமிழ்நாடு முழுவதும் இலவச டெலிவரி ப்ரோ. அதான் சொல்கிறேன், இலவச டெலிவரி தான்.
அதான் எது எடுத்தால் இலவச டெலிவரி. நீங்கள் கடையில் போய் செக் பண்ணி பார்த்துட்டே வந்து வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை.
கஸ்டமர்.
ப்ரோ அடுத்த காம்போ Mahalakshmi combo.
அடுத்த காம்போ பார்த்தீங்கன்னா Mahalakshmi combo bro. Combo நம்ம தங்கச்சி மாதிரி இருக்கிற மகாலட்சுமிக்கு இவ்வளோ பொருள் கொடுக்குறோம் ப்ரோ.
Okay. ஓ, ஆ,
இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா Anchor wing model queen size கட்டில் ப்ரோ.
ஹேண்ட் கார்விங்க.
ரெண்டு pillow, foam bed, bed cover, pillow cover bro.
Okay.
அது இல்லாமல் மகாலட்சுமிக்கு மங்களமாக இருக்கிற ஒரு சோஃபா ப்ரோ. நல்ல லக்ஸரியான சோஃபா ப்ரோ.
சோஃபா சூப்பராக இருக்குது. ஓகே, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்குது சோஃபா.
நல்ல லக்ஸரியான சோஃபா ப்ரோ. சரி, நம்ம தங்கச்சிக்காக கொடுப்போன்னு சொல்லி நான் பண்ணியிருக்கேன் bro.
Okay okay. Right right.
அப்புறம் பூஜா ரேக் ஒன்றுங்க ப்ரோ.
Pooja rack.
ரெண்டு சேரு, குத்து விளக்கு, Mixie, grinder.
ம். ஓகே. Grinder.
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா டைனிங் செட்டு, 55 வகையான டைனிங் செட்டு ப்ரோ.
ஓ
ஒன்று எல்லாமே மற்ற கோட்டையில் குவாலிட்டியான பொருள் ப்ரோ. எல்லாமே குவாலிட்டியான பொருள்.
சூப்பர். இவ்வளோ இருக்கா இந்த காம்போல?
ஆமாங்க ப்ரோ. இல்லை, அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஸ்டெப் ட்ரெஸ்ஸிங் கொடுக்குறோம் ப்ரோ.
ஆ ஆ ஆ.
ஸ்டெப் ட்ரெஸ்ஸிங் ப்ளஸ் சேரோட வந்துடும் நமக்கு.
ஓகே.
இப்போ பீரோ பார்த்தீங்கன்னா டைல்ஸ் கலர் பீரோ வந்துடும் ப்ரோ. இல்லை, சேம் அதே பீரோ குவாலிட்டி எல்லாம் நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா கலரும் இருக்கும் ப்ரோ.
சூப்பரு, நல்லா இருக்கு.
இல்லை, வேணா கஸ்டமைஸும் பண்ணிக்கலாம்.
ம் ம் ம்.
குவாலிட்டி செக் பண்ணால் இப்படியும் அடிச்சோட காட்டிக்கிறோம் ப்ரோ.
ஓகே. இது எல்லாமே
இல்லை, நம்ம மகாலட்சுமிக்கு என்ன காம்போ கொடுக்கணும்னா இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 62,500 ரூபாங்க ப்ரோ.
என்ன ப்ரோ சொல்கிறீங்க?
62,500 ரூபா ப்ரோ.
அவ்வளோதானா?
அவ்வளோதான் ப்ரோ.
பரவாயில்லையே, இவ்வளோ பொருள்.
அதனால ப்ரோ நம்ம மகாலட்சுமி தங்கச்சிக்காக கொடுக்குறோம் ப்ரோ. நான்
கரெக்டு. மொத்தம் எத்தனை பொருள் இருக்கும் இதில்?
ப்ரோ சுமாராக பார்த்தீங்கன்னா வச்சுங்களே 5, 18, 20 பொருளுக்கு மேலே இருக்கும் ப்ரோ. ப்ளஸ் 55 பொருள் செட்டுங்க ப்ரோ.
ம் ம் ம். தட்டு செட்டு.
ஆமாங்க ப்ரோ. செட் அப்படியேங்க bro.
Okay, super. With free டெலிவரியோட.
ஆமாங்க ப்ரோ. அது இல்லாமல் கட்டிலுக்கு பக்கத்தில் வைக்கிற ஹோம் டேபிள் ஒன்று வந்துடும் ப்ரோ.
சூப்பருங்க. Side table.
ஆமாங்க ப்ரோ.
ரைட்டு.
மொபைல் வச்சுக்கலாம், என்ன வேணால் நம்ம பண்ணிக்கலாங்க ப்ரோ.
ஓகே, இது எல்லாமே சேர்ந்து வந்துடுது. மொத்தம் எவ்வளோ சொன்னீங்க?
ஆமாங்க, 62,500 ப்ரோ.
62,500.
ஆமாங்க ப்ரோ.
ரைட்.
ப்ரோ ஹாப்பி காம்போ பார்த்தோம் இப்போ.
ஆமாம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு கல்யாண காம்போ.
ஓ, நம்ம வீட்டு கல்யாண காம்போ இது.
ஆமாங்க ப்ரோ. இது எல்லாமே பெருசு தான்.
ஆ
இப்போ எல்லாம் குயின் பார்த்துட்டு இருந்தோம், சின்ன சைஸ் பார்த்துட்டு இருந்தோம்.
ஆமாம்.
இதில் பார்த்தீங்கன்னா கிங் சைஸ் கட்டில் ப்ரோ, ஒரு ஃபோம் பெட்டு ப்ரோ, ரெண்டு pillow cover, bed cover வந்துடும் ப்ரோ.
இது கிங் சைஸு. ஓகே. ஆ ஓகே.
லக்ஸரியான வெல்வெட் கிளாத்தில் சோபா ப்ரோ. செம லக்ஸரியாக இருக்கும் ப்ரோ.
சூப்பராக இருக்குது. ஓகே.
அதில் 3 அடி டிவி யூனிட் ப்ரோ.
டிவின்னு வருங்க, வேறு லெவலில் இருக்குது.
நல்லா இருக்குங்க ப்ரோ.
கண்ணாடியோட சூப்பராக இருக்குது. ஆ ரைட்டு.
ஆமாங்க ப்ரோ. 32 இன்ச்சு டிவி வைக்கலாம், 44 இன்ச்சு டிவி வைக்கலாம் ப்ரோ.
ஓகே.
ரெண்டு சேர் வந்துடும் ப்ரோ. ஒரு டீ பாய் வந்துடும் ப்ரோ.
ம் ம்.
இதில் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் டோர் பீரோங்க ப்ரோ.
ட்ரிபிள் டோர் வந்துடுது.
ட்ரிபிள் டோருங்க bro. Black and white tiles colour bro.
ஓ, அதான் நம்ம வீடு கல்யாணம்.
அது சேம் ஒரே குவாலிட்டியாக ப்ரோ.
ஓகே.
எஸ்கே ஃபர்னிச்சர்னாவே குவாலிட்டி குறைய இருக்காது ப்ரோ. அந்த மாதிரி குவாலிட்டி கொடுக்கணும் நம்ம.
ரைட்டு ரைட்டு.
இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டெப் ட்ரெஸ்ஸிங்கு அழகாக இருக்கும் ப்ரோ, ஒயிட் கலரில்.
சூப்பராக இருக்குங்க. அந்த ஒரு கல் வெட்டி வச்ச மாதிரியே இருக்குது.
ஆமாங்க ப்ரோ. ஆமாங்க ப்ரோ. பல பலன் இருக்குங்க ப்ரோ.
Right.
இதில் பார்த்தீங்கன்னா டைனிங் டேபிள் ஒன்றுங்க ப்ரோ.
Dining table.
நம்ம கல்யாண வீட்டு கல்யாணத்துக்கு ரெண்டு குத்து விளக்கு ப்ரோ. நம்ம வீட்டு கல்யாணத்துக்கு இதில் இப்போ எவ்வளோ வருங்க ப்ரோ?
Okay, சூப்பர். இது எல்லாமே சேர்ந்து ப்ரோ எனக்கு தெரிஞ்சு ஒரு 1 2 3 4 5 6 7 8 ஒரு 80.
இப்போ ஏன் ப்ரோ அவ்வளோ சொல்கிறீங்க?
ஆ
வெறும் 56,666 ரூபா மட்டும்தான்.
ஏய் சூப்பருங்க. வித் ஃப்ரீ டெலிவரியோட 50
With free delivery bro. 6,666 மட்டும் ப்ரோ.
666. நான் வந்துட்டு வரல.
மட்டுமே.
கிங் சைஸ் தானே? King size triple door வருது.
King size, triple door bureau, luxury sofa, TV unit எல்லாமே வந்துடும் ப்ரோ.
okay. TV யூனிட்டோட வருது. ஒரு அதாவது கல்யாண சீர்னு கொண்டு எக்கிற மாதிரி இருக்குது.
வைக்கிற மாதிரி இருக்கும். எஸ் கல்யாண சீன் வச்சாவே எஸ்கே சீன்னு சொல்லலாம் ப்ரோ. அப்படி இருக்கும் ப்ரோ நம்ம.
சூப்பர். அடுத்தது
இப்போ வாங்க மகாலட்சுமி காம்போ பார்த்தோம் ப்ரோ. இப்போ அடுத்த காம்போ என்னன்னா மாஸ்டர் காம்போன்னு ஒரு காம்போ ப்ரோ.
Master combo.
ஆமாங்க ப்ரோ. இதில் என்ன பார்த்தீங்கன்னா கிங் சைஸ் கட்டில் ப்ரோ.
இதில் என்னென்ன இருக்குங்க? ஆ
ஆங்கரிங் மாடலில் லக்ஸரியான கட்டில் ஒன்றுங்க ப்ரோ.
சரிங்க. ம்.
ஸ்ப்ரிங் பெட் ஒன்றுங்க ப்ரோ. ரெண்டு pillow cover, bed cover bro.
ம்.
அது இல்லையா 2 door bureau digital bro, printing model bro, குவாலிட்டியான பீரோ ப்ரோ.
சரிங்க.
இது உங்களுக்கு 2 டோர் ஸ்பேசஸ் நல்லா இருக்கும் உங்களுக்கு, குவாலிட்டி நல்லா இருக்குங்க ப்ரோ.
ம். சரிங்க.
இல்லை டோர் ட்ரெஸ்ஸிங் வரும் ப்ரோ. மற்ற காம்போலலாம் ஸ்டெப் ட்ரெஸ்ஸிங்கு, பேசிக் ட்ரெஸ்ஸிங் பார்த்தோம் நம்ம.
ஆ.
இதில் பார்த்தீங்கன்னா டோர் ட்ரெஸ்ஸிங் ப்ரோ, பின்னா ஸ்டோரேஜ் டைப்பில் வரும் ப்ரோ. இந்த மாதிரி ஸ்டோரேஜ் டைப்பில் வரும் ப்ரோ. ஒரு எக்ஸ்ட்ரா ட்ரா கீழே வந்துடும் ப்ரோ. பேச லைட் இருக்குங்க ப்ரோ. இல்லை பூஜை இதில் பார்த்தீங்கன்னா பூஜா ரேக் பார்த்தீங்கன்னா 3 அடி ப்ரோ, பூஜா ரேக் ப்ரோ.
ஓகே. 3 அடி.
கலர்ஸை தவிர அருமையாக இருக்கும் ப்ரோ.
ம். ம்.
இதில் அடுத்து பார்த்தீங்கன்னா 3 TV standing bro.
TV stand.
ஆமாங்க ப்ரோ, ஒயிட் கலர் கிளாஸ் வச்சு நீட்டாக இருக்கும் ப்ரோ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அண்டா குடம், இந்த கேஸ் ஸ்டவ் பார்த்தீங்கன்னா செம்ம குவாலிட்டியாக இருக்கும் ப்ரோ.
ம். ஓகே.
குவாலிட்டியாக கம்மியாக இருக்காது. அதெல்லாம் மிக்சியும் நம்ம குவாலிட்டி லக்ஷ்மியில் தரோம், கிரைண்டர் லக்ஷ்மியில் தரோம், மிக்சியும் பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாக தரோம்.
ஓகே.
ப்ளஸ் காட் பாக்ஸ் பக்கத்தில் இருக்கிற ரோம் டேபிள் ஒன்று தரோம் ப்ரோ.
ம். ம்.
அது இல்லையா லக்ஸரியான சோபாங்க ப்ரோ.
ஓகே. இதெல்லாம் என்ன ரேட்டுங்க?
ப்ரோ இன்னும் இருக்குது.
இன்னும் இருக்குது.
ஆமாம்.
ஓகே.
இல்லை மகாராஜா டைனிங் டேபிள் ப்ரோ.
ஆ.
இல்லை பார்த்தீங்கன்னா 55 பாத்திரம் செட்டு பார்த்தீங்கன்னா. அது இல்லாமல் ப்ளஸ் டீ பாய். இதில் என்ன ட்விஸ்ட்டுன்னா ப்ரோ, எல்லாத்துக்குமே பொண்ணுக்கு மட்டும்தான் குத்துவலை கொடுப்பாங்க.
ம். சரி. ஆ.
நான் மாப்பிள்ளைக்கு ஒரு ஐடியா வச்சுருக்கேன். அது என்னன்னா ஃபாஸ்டாக் வாட்ச்.
வாட்ச்சு.
ஆமாங்க bro, branded Watch bro.
okay.
எந்த ஊர் இருந்தாலும் எங்கே வேணால் சர்வீஸ் பண்ணிக்கலாம்.
ஓ.
குறைஞ்சது இது 3000 ரூபா வாட்ச் வரும் ப்ரோ வேல்யூ பார்த்தீங்கன்னா.
ம். ம்.
இல்லை குத்தோலுக்கு இல்லைன்னா ஃபாஸ்டாக் வாட்ச் ப்ரோ, ஏதோ ஒன்று நம்ம இல்லை மாஸ்டர் காம்போல எடுத்துக்கலாம் ப்ரோ.
ஏதோ ஒன்று. சரி.
இது எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா 7777 bro, 77 bro.
77777. Okay, ஃபேன்சியாக இருக்குது. இதே வந்து வெளியில் எடுத்தால் என்ன பட்ஜெட் வருங்க?
ஆமாம் ப்ரோ. இப்போ நீங்களே சொல்லுங்களேன் எவ்வளோ வரும்னு.
எனக்கு தெரிஞ்சு எப்படியும் ஒரு ரூபாய்க்கு மேலே வரும்.
ஓ, ஒரு ரூபாய்க்கு மேலேயே வரும் ப்ரோ தனித்தனியாக எடுத்தாவே.
ம்.
நம்ம காம்போ பேக்கில் தமிழ்நாடு முழுவதும் இலவச டெலிவரி 7777 காம்போக்கு தரோம் ப்ரோ, மாஸ்டர் காம்போன்னு சொல்லி.
ஓகே. இது வாரண்டியில் இது எதுக்கு இருக்குங்க?
வாண்டின்னு பார்த்தீங்கன்னா கட்டிலுக்கு 5 இயர்ஸ், பெட்டுக்கு 5 இயர்ஸ் ப்ரோ, சோபாக்கு 2 years எல்லாமே வாண்டி பண்ணி கொடுத்துட்ருக்கோம் ப்ரோ.
Okay.
வாண்டிக்கார போட்டு கொடுத்துருவோம் ப்ரோ நம்ம எஸ்கே ஃபர்னிச்சரில்.
Okay.
So one and only ஒரு பிரம்மாண்டமான ஒரு காம்போன்னு கூட சொல்லலாம் இதையே, இல்லைங்களா?
ஆமாங்க ப்ரோ.
இதில் ஆக்சுவலாக என்னென்ன வருது ஃபஸ்ட் சொல்லுங்கள்.
இப்போ இல்லை பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், ஸ்டோரேஜ் கட்டில் king size bro, அதுக்குண்டான spring bed bro.
Okay, spring bed,
bed கீழே வரைக்கும் 4 பக்கம் ஓப்பன் பண்ணலாங்க ப்ரோ, ஸ்டோரேஜ் வச்சுக்கலாம்.
ஓகே, ஸ்டோரேஜ் கட்டிலில் ஸ்டோரேஜ் கட்டில்.
ஆமாங்க ப்ரோ. ஸ்டோரேஜ் கட்டில் வச்சுக்கலாங்க ப்ரோ.
ஓகே, ரெண்டு தலகாணி.
2 தலைவாணி, பெட் கவர், பில்லோ கவர் எப்பயும் போல் அதெல்லாம் வந்துடும் ப்ரோ.
ஓகே,
அது இல்லாமல் 3 டோர் பார்த்தீங்கன்னா ஃபோர்ஸ் ஃபார்மிங் ப்ரோ, நோசிங் நைஸாக இருக்குங்க ப்ரோ.
ஆ சூப்பரு.
செம்ம ஃபேஸ்ஃபுல்லாக இருக்கும் ப்ரோ. லென்த்து பார்த்தீங்கன்னா 56 இன்ச்சு வரும்.
ஓ, பெருசாக இருக்குங்க.
ஆமாங்க ப்ரோ, 56 இன்ச்சு வரும்.
ஓகே,
தூக்குறதுக்கு 6 பேர் 8 பேர் இல்லாமல் தூக்க முடியாது ப்ரோ.
ரைட்டு ரைட்டு.
இதுவும் குவாலிட்டி செக் பண்ணால் அடுத்த வரை காட்டுறேன் ப்ரோ.
ஓகே, இதுதான் நம்ம குவாலிட்டி.
ஆமாங்க ப்ரோ.
ரைட்டு. அடுத்தது
இல்லை அடுத்து பார்த்தீங்கன்னா 5 அடி பூஜா ஸ்டாண்டு ப்ரோ.
பூஜா 5.5 அடிக்கு பெருசு.
5 அடிங்க ப்ரோ. பெருசுங்க ப்ரோ.
Okay okay.
எல்லாமே கீழே ஒரு ட்ரா வந்துடும் ப்ரோ.
ஆ ஓ
இங்கே 2 ட்ரா வந்துடும் ப்ரோ. கீழே பூஜா ரேக்கு எல்லாமே வச்சுக்கலாம் ப்ரோ. பூஜா திங்ஸ் எல்லாமே வச்சுக்கலாம் ப்ரோ.
ம் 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 ம்
எல்லாமே வச்சுக்கலாம் ப்ரோ. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 5 அடி TV unit bro.
TV unit வேறு லெவல்.
ஆமாங்க, வாட்ச் டைப்புங்க ப்ரோ.
ஓகே
இதில் பார்த்தீங்கன்னா லைட் செட்டிங்ஸ் வேணாலும் பண்ணிக்கலாம் வேணாலும்.
ஓகே. இது மேலே லைட்டு கூட இருக்கும். ம் ரைட்டு, சூப்பரு.
ஆமாங்க ப்ரோ, நம்ம பண்ணிக்கலாம் ப்ரோ வேணாலுமே.
அடுத்தது ஒரு பிரம்மாண்ட dressing.
Maharaja dressing table bro.
Super.
அழகாக இருக்குங்க ப்ரோ. எல்லாமே உள்ள மேக்கப் செட்லேருந்து எல்லாமே உள்ளே வச்சுக்கலாம்.
ம் ம் ம்
நம்ம கீழே ட்ரா இங்கே ஒரு கபோர்டு எல்லாமே வந்துடும். இப்போ ஸ்டூலும் வந்துடும் ப்ரோ இருக்குது நமக்கு.
ரைட்டு. ஸ்டூல் இருக்குது. அது போக 4 பிளாஸ்டிக் சேரு.
ஆமாங்க ப்ரோ. சேர் வந்துடும் ப்ரோ.
ஆ
இல்லை என்னென்னா அண்டா, குடம், சூர்யா, செஃப் அடுப்பு எல்லாமே கிளாஸ் டாப் ப்ரோ.
அடுப்பு. அடுப்பு, grinder, mixie.
இது எல்லாமே கிரைண்டர் வந்துருங்க ப்ரோ. Mixie brand மிக்சினா bro, grinder பிராண்டராங்க bro.
Okay okay, சூப்பரு.
எல்லாமே பிராண்டர் தான். அதோட சோபா பார்த்துட்டிங்கன்னா சோபாக்கு ஒன்றும் குறைய வைக்க மாட்டேங்க ப்ரோ.
சூப்பராக இருக்குது. 3+1+1.
ஏன்னா சோபாலாம் நான் மேனுஃபேக்சரிங் பண்ணுறேன்.
ஆ ஓகே ஓகே,
அதனால சோபாக்கு மட்டும் எப்பவுமே குறை வைக்க மாட்டேன். இது வெளியே எடுத்திங்கன்னா சோபா மட்டும் 25 ரூபா 22 ரூபா ப்ரோ.
கண்டிப்பாக வரும்.
கண்டிப்பாக ப்ரோ.
ம் ம் ம்
இது நான் காம்போக்கு ஒன் கொடுக்குறேன் ப்ரோ. இருக்குது செட்டாக அப்படியே கொடுக்குறேன்.
சூப்பர். காம்போக்கு இந்த சோஃபா இருக்குது.
இந்த சோபா மட்டும்தான் ப்ரோ காம்போவுக்கு.
ஓகே,
அதை விட்டுட்டிங்கன்னா மகாராஜா டைனிங் டேபிள் ப்ரோ.
நல்லா பெருசாக இருக்குது பாருங்க.
பெருசாக இருக்கும் ப்ரோ. 5க்கு 3 அடி மகாராஜா டைனிங் டேபிள் ப்ரோ.
ஓகே. ஆ
பாத்திர செட் பார்த்தீங்கன்னா 55 வகை பாத்திர செட் பார்த்தோம் நம்ம அங்கே அந்த காம்போவில்.
ஆமாம் ஆமாம்.
இதில் பார்த்தீங்கன்னா 120 செட் பாத்திர செட் இடம் இல்லாமல் அங்கே பக்கத்தில் அடிக்க வச்சிருக்கேன் நான்.
ஆடேங்கப்பா, ஆடே, இவ்வளோ எல்லாமே இவ்வளோமே.
ஆமாங்க ப்ரோ.
அப்போ ஒரு வீட்டுக்கு தேவையானது எல்லாமே இருக்குது.
தேவையான எல்லாமே இருக்குது ப்ரோ நம்மக்கிட்ட.
ஓகே, இத்தனை பொருளும்.
இது இத்தனை பொருளும் அது இல்லாமல் ப்ரோ ஒரு டீ பாய் பார்த்தீங்கன்னா லக்ஸரி டீ பாய்ங்க ப்ரோ.
ஆ
சைடில் பேப்பர், நியூஸ் பேப்பர் எல்லாமே நம்ம பண்ணிக்கலாம். அந்த மாதிரி டீ பாய் ப்ரோ.
ஓகே ஓகே Okay.
2 குத்து விளக்கு பொண்ணும் கொடுக்குறேன் ப்ரோ.
ம்
மாப்பிள்ளைக்கு என்னால் முடிஞ்சளவு FASTag watch, branded watch bro.
FASTag watch பாருங்க. Okay,
Service எங்கே வேணால் பண்ணிக்கலாம் ப்ரோ. அந்த அவங்கவுங்க ஊர்லேயே பண்ணிக்கலாம் நம்ம.
சூப்பரு. அப்போ பொண்ணுக்கு, மாப்பிள்ளைக்கு, வீட்டுக்கு, கிச்சனுக்கு, ஹாலுக்கு, பெட்ரூமுக்கு எல்லாம்
லோ பட்ஜெட்லேயே ப்ரோ. எல்லாத்துக்குமே இருக்குது ப்ரோ நம்மக்கிட்ட. எல்லாத்துக்கும் நம்ம எல்லாம் ஒரு நம்மக்கிட்ட இந்த காம்போ எடுத்தால் போதும் ப்ரோ. கல்யாணம் அதுதான் கச்சேரி காம்போன்னு சொல்லி வச்சுருக்கேன் ப்ரோ.
அப்படியே கொண்டே ஒரு சீரை வச்சோம்னா வேறு லெவலில் இருக்கும்.
ஆமாங்க ப்ரோ.
ரைட்டு.
கல்யாணம்னாவே கச்சேரி காம்போன்னு சொல்லி எஸ்கே ஃபர்னிச்சர்னு சொல்லலாம் ப்ரோ. அப்புறம் இருக்கும்.
கல்யாண கச்சேரி காம்போ இது எல்லாமே.
ஆமாங்க ப்ரோ.
ஓகே, டோட்டல் காஸ்ட் இதுக்கு
எவ்வளோ வரும் ப்ரோ?
சொல்ல முடியாது, எச்சா வரலாம். ஒரு 1.5க்கு மேலே போகுமா?
ஒரு 2 லட்சம் 1.5 சொல்லட்டுங்களா
1.5, 1.5யே அதிகம்தான். எவ்வளோ வருது?
ப்ரோ? 1,19,999 ரூபா மட்டும்தான்.
சூப்பர். 1.20 plus free delivery.
1.20. ஆமாங்க ப்ரோ.
ரைட், ஓகே. இப்போது காம்போல்லாம் காட்டணும் ப்ரோ.
ஓகேங்க ப்ரோ.
இன்னொரு முறை வாரண்டி எப்படின்றது கொஞ்சம் சொன்னீங்கன்னா.
ப்ரோ வாரண்டின்னு பார்த்தீங்கன்னா கட்டிலுக்கு 5 இயர்ஸ் வாரண்டிங் ப்ரோ.
ஓகே, எது எடுத்தாலுமே.
என்ன கட்டில் எடுத்தாலும் 5 இயர்ஸ் வாரண்டிங் ப்ரோ.
ம் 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 ம்
பெட்டுக்கும் 5 இயர்ஸ், ஸ்ப்ரிங் பெட் எடுத்தால், ஃபோம் பெட்டாக 1 இயர் ப்ரோ.
ஓகே,
பீரோ நான் கபோர்டு இருக்கா 1 இயர் சர்வீஸ் வாரண்டி இருக்குது ப்ரோ. நம்ம எல்லாத்துக்குமே பிராண்டட் மிக்சிலேருந்து எல்லாத்துக்குமே 2 வருஷம் வாரண்டி இருக்குது ப்ரோ.
பிராண்டட் தான்.
எல்லாம் பிராண்டட் தான் ப்ரோ.
ஓகே, சூப்பர்.
எல்லாம் பிராண்ட் ஆகிட்டுனா.
எல்லாமே வாரண்டி ப்ளஸ் வந்து குவாலிட்டி ப்ராடக்ட் தான் கொடுக்குறீங்க.
ஆமாங்க ப்ரோ. சோபாவுக்கு 2 வருஷம் வாரண்டி இருக்குது ப்ரோ.
அப்புறம் என்னப்பா வேணும்?
சூப்பர்.
ஆமாம் ப்ரோ,
ஆக்சுவலாக எல்லாத்துக்குமே டெலிவரி ஃப்ரீ, ஓகேங்களா?
சரிங்க ப்ரோ.
தமிழ்நாடு முழுசும் நீங்கள் எங்கே கேட்டாலும் கொண்டு கொடுத்துட்டு காசு வாங்கிக்குவாங்க.
ஆமாங்க ப்ரோ, ஆமாங்க ப்ரோ.
இதுதான் உங்களுடைய ஸ்பெஷாலிட்டியே. ஸோ கிட்டத்தட்ட இப்போ நீ மறுபடியும் நான் ஒரு முறை லொக்கேஷன் கேட்டுக்கிறேன், எப்படி வரணும்?
ப்ரோ ஒன்றும் இல்லை, Erode district bus stop bro. Bus ஸ்டாண்டில் இறங்கி 3ஆம் நம்பர் இல்லைன்னா 7ஆம் நம்பர் பஸ் ஏறினீங்கன்னா Tamil Nadu IT bus stop bro.
ம்
அது இல்லைன்னா கரும்புகாடு பஸ் ஸ்டாப்னு சொல்லி இறங்குனீங்கன்னா முன்னாடி பஸ் ஸ்டாப் தான்.
ஓகே ஓகே.
இறங்கி ஒரு 100 மீட்ரு 200 மீட்ரு தான் ப்ரோ வாக்கிங் டிஸ்டன்ஸ். மெயின் என்ஹெச்லேயே இருக்குது ப்ரோ நம்ம கடை.
உங்களுக்கு லொக்கேஷன் வேணால் கீழே ட்ராப் பண்ணி விட்டுறேன். அது போக பார்த்தீங்கன்னா காம்போல மேட்றது இவங்க மட்டும்தான் ஈரோட்டில் s k furniture, ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணிக்கங்க. கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேம்ப்ளெட் வந்துடும்.
டேப்லெட்டு நம்ம பண்ணிக்கலாங்க ப்ரோ.
என்ன ஏது, என்ன டீட்டெயில்ஸ், என்ன காம்போ வாங்கலாம், எப்படி வாங்கலாம், காம்போக்கு என்னென்ன இருக்குது, எல்லாமே உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துடும், ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணிக்கங்க. பிரதரை மிஸ் பண்ணிடாதீங்க, கிடைக்கவும் கிடைக்காது. எவ்வளோ நாள் வரைக்கும் இது நீங்கள் வச்சுருப்பீங்க?
ப்ரோ காம்போன்னு சொல்ல போனால் இந்த லிமிட் ஸ்டாக்கில் இல்லை ப்ரோ.
எப்போ வந்தாலும் கிடைக்கும்.
எப்போ வேணால் காம்போ இருக்கும் ப்ரோ. நீங்கள் அடுத்த காம்போ தீபாவளி முடிஞ்சு வந்தீங்கன்னாவே இதோ ஒரு பெஸ்ட்டான காம்போ இருக்கும் தவிர இதோ கம்மியாக இருக்காது.
ஓகே. அப்போது SK combo furniture இதான் விஷயம்.
combo furniture bro.
கான்டாக்ட் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான சந்திக்கிறேன். Bye bye friends. Thank you brother.